பக்த கோடிகளுக்கு வணக்கம். ஸ்ரீ ஜெயதேவர். ஸ்ரீ ஜெயதேவர் பூரி ஜெகநாதர் ஆலயத்திற்கு பக்கத்தில் பில்வாகம் என்று ஒரு கிராமம். அந்த பில்வாகம் என்ற கிராமத்திலே நாராயண சாஸ்திரி கமலாபாய் என்பவருக்கு பிள்ளையா மகாவிஷ்ணுடைய அருளால் வேதவியாசரே ஜெயதேவராக வந்து பிறக்கிறார். அவருக்கு ஸ்ரீ ஜெயதேவர் என்று பெயர் வைத்து மிக சிறப்பாக வளர்த்து கொண்டு வருகிறார் அவருடைய தந்தையார். திருமண வயது வந்த பிறகு பத்மாவதி என்ற பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இப்பொழுது நாராயண சாஸ்திரியும் கமலாபாயும் விரக்தியினாலே, வாழ்க்கையிலே வரக்கூடிய விரக்தியினாலே பக்தி வரும், பக்தியினாலே முக்தி வரும். வாழ்க்கையிலே பிள்ளை வேண்டுபவருக்கு பிள்ளையினாலே பிதர்களுக்கு மோட்சம் வரும். ஏனென்றால் பிள்ளை பெற்றவர்கள்தான் பிதுர் யாகம் செய்ய முடியும், திதி திவசம் தர முடியும். அவர்கள் அப்படி திதி திவசம் தருகிற பொழுது அவர்களுடைய முன்னோர்களெல்லாம் பிரீதி அடைந்து அவர்களெல்லாம் மோட்ச உலகத்திற்கு செல்வார்கள். அந்த வகையிலே ஜெயதேவா, நாங்கள் மோட்சத்தை வேண்டி காட்டிலே தவம் செய்ய செல்கிறோம் என்று காட்டுக்கு தவம் செய்ய சென்று விட்டார்கள். இப்படி காட்டுக்கு தவம் செய்ய சென்ற பிறகு ஜெயதேவர் பத்மாவதியோடு அன்றாடும் பாண்டுரங்கனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு வருபவருக்கும் பூரி ஜெகநாதருடைய ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் சாப்பாடு வழங்கி வழங்கி அவருடைய வீட்டை விற்று கூட எல்லா பக்தர்களுக்கும் உணவு வழங்குகிறார். இப்படி உணவு வழங்குகிற பொழுது தன்னுடைய பொருளெல்லாம் போனதேன்னு அவர் வருத்தமே படலை. இப்படி அற்புதமாக சேவை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அவருடைய மாமனார் அவருடைய வீட்டுக்கு வர்றார். இவர் நிஷ்டையில் இருக்கிற பொழுது மனைவியாக விளங்கக்கூடிய பத்மாவதி அவங்க அப்பா வழி அனுப்புறதுக்கு வீதி வரைக்கும் போகிறாங்க. அந்த அம்மா போய் வர்றதுக்குள்ளே இவர் அந்த நிஷ்டையில் எங்கே போகிறாருனே தெரியாமல் ஒரு மலை குகையில் போய் உட்கார்ந்து கொண்டார். மனைவி அவரை தேடி கண்டுபிடிச்சி அழைச்சின்னு வந்தாங்க. மற்றொரு நாள் இதே போல் பத்மாவதி அம்மாவுடைய தந்தையார் வராங்க. தந்தையார் வருகிற பொழுது அதே போல் இவர் எங்கே போகிறோனே தெரியாமல் இவர் காடெல்லாம் அலைந்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் போய் அந்த அம்மா தேடி கண்டுபிடித்து அழைத்து வந்தார்கள். மற்றொரு நாள் அதே போல் அவருடைய மாமனார் இவருடைய வீட்டுக்கு வருகிறார். யோக நிஷ்டையில் இருக்கின்ற ஜெயதேவரை பார்த்து மாமனார் கையெடுத்து வணங்கிவிட்டு மகளுக்கு பொருளை எல்லாம் வழங்கிவிட்டு ஊருக்கு புறப்படுறார். உடன் அந்த அம்மா அவங்க அப்பாவை வழி அனுப்புறதுக்காக கூட செல்கிறார்கள். இப்படி கூட செல்லுகிற பொழுது பகவன் தாசன் என்ற ஒரு வணிகர் அவர் வந்து ஜெயதேவரை அழைக்கிறார். சுவாமி, நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும், சில நாள் என் வீட்டில் நீங்கள் விருந்தினராக இருக்க வேண்டும் என்று அவரை அழைத்து கொண்டு செல்லுகிறார். அப்படி அழைத்து கொண்டு சென்ற பிறகு சில நாள் அதே போல் விருந்தினனாக இருந்தார். விருந்தினனாக இருந்தவர் சில நாள் கழித்து தன்னுடைய ஊருக்கு புறப்படுறார். அப்பொழுது இந்த பகவான் தாசன் நிறைய பொருள் கொடுத்து தேர் மேலே கூட ரெண்டு வேலையாளி அனுப்புகிறார். பத்திரமா அழைத்து கொண்டு போய் இந்த சுவாமியை அவங்க ஊரில் விட்டுட்டு வாங்கன்னு. இப்பொழுது இந்த விஷயம்லாம் பத்மாவதி அம்மாவுக்கு தெரியாது. கணவரை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். காடு மேடு மலை குகை ஊர் ஊராக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அலைந்து கொண்டிருக்கிற பொழுது பெரும் பொருளோடு காட்டு வழியாக வந்து கொண்டிருக்கிறார். இந்த பகவான் தாசன் அனுப்பிய ரெண்டு வேலைக்காரனும் என்ன பண்ணாங்க, ஒருத்தர் சொன்னான், ஐயா என் மனைவி இப்போ பிரசவ வலியில் இருக்கிறா, அவளை நான் போய் பார்க்கணும், நான் புறப்படுறேன், பாதியிலே போயிட்டான். இன்னொருத்தர் என்ன பண்ணா, எனக்கும் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு பாதியிலே இவர் விட்டுட்டு போயிட்டான். அந்த காட்டில் இருந்த திருடர்கள் நேராக வந்து இந்த தேரை ஓட்டி வந்தாலும் அடிச்சு கீழே தள்ளிட்டு ஜெயதேவருடைய கை கால்களை வெட்டிட்டு ஜெயதேவருக்கு பகவன்தாசன் அன்பளிப்பாக கொடுத்த பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த ஜெயதேவர் ஒரு பாழ் கிணத்துல பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டான். ஜெயதேவர் அந்த பாழுங்கிணத்திலே இருந்து கொண்டு பாண்டுரங்கா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா என்று பகவானை பாடிக்கொண்டிருக்கிறார். கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையிலே ரத்தமானது கொட்டி கொண்டிருக்கின்ற நிலையிலும் நாராயணனை இடையறாது வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். இப்படி வழிபாடு செய்து கொண்டிருக்கிற சமயத்தில் அந்த வழியாக விந்திய தேசத்து மகாராஜா வர்றார். காடெல்லாம் வேட்டையாடி முடிச்சுட்டு இந்த கிணத்துல தண்ணி இருக்குமான்னு ஆறு குளத்துலலாம் தண்ணியை தேடி கொண்டு வந்தவர் இந்த கிணத்தை எட்டி பார்க்கும்போது கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் இருக்கிற ஜெயதேவரை பார்த்தார். சுவாமி வாங்கன்னு சொல்லி இவரை தூக்கி அழைச்சின்னு வந்தார். சுவாமி நீங்கள் யாருன்னு கேட்கிற பொழுது நான் ஜெயதேவன் என்று சொல்லுகிறார். ஏன் சுவாமி உங்கள் கை கால்கள்லாம் வந்து வெட்டப்பட்டது அப்படின்னு கேட்குறார். அதற்கு ஜெயதேவர், என் கை கால்கள்லாம் வந்து இந்த வழியாக அந்த திருடர்கள் என்னுடைய பொருள்களை திருடி கொண்டார்கள். திருடி கொண்ட உடனே நான் நிலை தடுமாறி இந்த கிணத்துல விழுந்துட்டேன்னு இந்த திருடர்கள் கை கால் வெட்டினதை சொல்லாமல் மறைச்சிட்டார். மகாராஜா யோசனை செய்தான், திருடர்கள் பொருளை திருடி கொண்டு அவர்கள் தான் இவருடைய கை கால்களை வெட்டி இருக்கணும், ஆனால் இவர் அதை சொல்லாமல் மறைக்கிறார். சரி, பின்னால் எப்பொழுது தெரிய வர வேண்டுமோ அப்போ தெரியட்டும்னு சொல்லிட்டு ராஜா விட்டுட்டார். ராஜா தன்னுடைய அரண்மனைக்கு இவரை அழைத்து சென்று ராஜ உபசரணை செய்கிறார். குறையே கிடையாது. ராஜ உபசரணை வழங்கி அவரை சிறப்பாக வச்சுக்கிறார். அப்படி சிறப்பாக வைத்து கொண்டிருக்கிற சமயத்தில் எந்த குறை இல்லாமல் இருக்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது பாகவதாக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுங்கன்னு சொல்றார் ஜெயதேவர். அதே மாதிரி பாகவதாக்களுக்கு சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கிறான் ராஜா. இந்த ஜெயதேவருடைய கை கால்களை வெட்டி விட்டு அவருடைய பொருளை திருடி சென்ற அந்த ரெண்டு திருடர்களும் பாகவதார்களுக்கு சாப்பாடு கொடுத்து பரிசு கொடுக்கிறார் ராஜா என்ற செய்தி கேள்விப்பட்டு நாமும் சென்று இவருடைய தேசத்திலே பாகவதர்கள் வேடம் அணிந்து கொண்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு பொருள் வாங்கி வரலான்னு அவங்க ரெண்டு பேரும் சாதுக்களுடைய வேஷம் போட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஜெயதேவரை வந்து வணங்கினார்கள். ஜெயதேவரை பார்த்த உடனே இவர்களுக்கு அதிர்ச்சியானது.
அடடா, கை கால்களை வெட்டி வெட்டி இவனை கிணற்றுல போட்டு வந்தோமே, இவன் எப்படி உயிரோடு வந்தான்னு தெரியலையே. சரி, எப்படியாவது இருக்கட்டும், நாம் இப்போ மாறு வேஷத்தில் தானே இருக்கிறோம், இவனால் என்ன நம்மளை கண்டுபிடிக்க போக முடிய போகுது என்று இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஜெயதேவர் பார்த்தார், மகாராஜா, பாகவதாக்கள் எல்லாருக்கும் நான் சொல்வது போல உபசரணை செய்கிறாய். இவர்கள் இரண்டு பேருக்கும் எந்த குறை இல்லாமல் உன்னுடைய அரண்மனையிலே கொண்டு போய் வைத்து உபசரணை நடத்துவாய் என்றார். அதே போல இரண்டு பேரையும் உபசரணை நடத்துகிறார் ராஜா. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அரண்மனையில் நல்ல வயிறு நிறைய சாப்பாடு இருந்தும் இவங்க சாப்பிடல. ஏன்னா நாம் சாதுக்கள் இல்லை என்பது தெரிந்துவிட்டால் இந்த ஜெயதேவனுடைய கால்களையும் கைகளையும் வெட்டினதை நாம தான்ன்றத ராஜாவிடத்தில் இந்த ஜெயதேவன் சொல்லிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு யோசிச்சு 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 சாப்பிடாம உடலெல்லாம் மெலிந்து விட்டார். உடலெல்லாம் மெலிந்த பிறகு ஒரு நாள் இந்த ராஜா போய் சொல்கிறார், ஐயா, நீங்கள் அனுப்புன அந்த ரெண்டு பாகவதாக்களுக்கும் வயிறு நிறைய நான் சாப்பாடு வழங்குறேன், ஆனால் அவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, என்னவோ ஒரு கவலையிலேயே மெலிந்து போயிருக்கிறாங்க, என்னன்னு எனக்கு தெரியலன்னார். அப்பொழுது ஜெயதேவர் சொன்னார், அவங்களுக்கு கேட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்காது, அதே போல் தானாக எடுத்து சாப்பிட்ற பழக்கம் இருக்காது. அவங்கள பசிக்கிற பொழுது அறிந்து கொண்டு போய் உணவு கொடுத்தால்தான் சாப்பிடுவாங்க போல இருக்குது. எல்லாராலையும் அவங்களுடைய பசி அறிந்து உணவு தர முடியாது, அதனால் அவங்க விருப்பப்படி வாழட்டும், அவங்களை விட்டுடுங்கன்னார். உடனே ராஜா என்ன பண்ணார், இவங்க இரண்டு பேரையும் அழைத்து கொண்டு போய் காட்டில் விட்டுடுங்கன்னு நிறைய பொருள் கொடுத்து அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற பொழுது காட்டு வழியே வருகிற பொழுது இந்த தேரை ஓட்டி கொண்டு வந்த சேவகர்கள் கேட்கிறார்கள். ராஜாவுடைய சேவகர் கேட்டார், ஐயா, எவ்வளோ பாகவதாக்கள் எங்களுடைய ராஜாவினுடைய அரச மாளிகைக்கு வருகிறார்கள் போகிறார்கள், அத்தனை பேருக்கு இவ்வளோ உபசரணை செய்ய சொல்லி ஜெயதேவர் சொன்னதே கிடையாது. ஆனால் உங்களுக்கு மட்டும் இவ்வளோ அருமையாக உபசரணை செய்ய சொல்லியிருக்கிறாரே, என்ன காரணம்னு கேட்டார். கேட்ட உடனே இந்த ரெண்டு திருடர்களும் பொய் சொல்கிறாங்க. அதுவா, நாங்கள் அவந்தி தேசத்து ராஜாவிடத்துல பணியாளர்களாக இருந்தோம். அங்கே இந்த ஜெயதேவன் மந்திரி பிரதானியாக இருந்தான். இவன் வந்து ஒரு அரசருக்கு பெரிய தீங்கு செய்தான். அதனால் ராஜா என்னுடைய பொருளை எல்லாம் திருடி விட்டான் இந்த மந்திரி பிரதானி, இவனை கொண்டு போய் காட்டில் வெட்டி வீழ்த்துங்கன்னு சொன்னார். நாங்களும் ஜெயதேவர் மேலே இறக்கம் கொண்டு கை கால்களை வெட்டிட்டு கிணத்துல போட்டோம். அதனால தான் அன்று நாங்கள் அவனை கொல்லாமல் விட்டதுனால அந்த நன்றியை நினச்சி பார்த்து இன்று எங்களுக்கு இவ்வளோ உபசரணை செய்ய சொல்கிறான்னு இந்த திருடர்கள் பொய் சொன்னார்கள். இவங்க சொன்ன பொய் தாழ முடியாமல் பூமாதேவி ரெண்டாவது பழம் தான் இவங்க ரெண்டு பேரும் பூமிக்குள்ளே போயிட்டாங்க. இந்த செய்தியை அந்த சேவகர்கள்லாம் ஓடி வந்து ராஜா இடத்துல சொன்னார்கள். உடனே ஜெயதேவர் ஓடி வந்து அந்த பிளந்து இந்த இரண்டு திருடர்கள் உள்ளே போன அந்த இடத்தை பார்த்த உடனே அவங்க இரண்டு பேரும் வைகுந்தத்திற்கு செல்கிறார்கள். ஜெயதேவரை கையெடுத்து வணங்கிட்டு உடனே ராஜா கேட்டார், மகாராஜா இது என்ன இது என்று மகாராஜா கேட்கிறார். ஜெயதேவரை இது என்ன இதுன்னு கேட்கிற போது ஜெயதேவர் சொன்னார், என்னுடைய கைகளையும் கால்களையும் வெட்டினது இவங்க தான் என்று சொல்லுகிற பொழுது மகாராஜா அதிசயத்தை கேட்டார், நீங்களே தானே தவறி போய் கிணத்துல விழுந்துன்னு சொன்னீங்க, கை காலை இவங்க தான் வெட்டினாங்கன்ற உண்மை ஏன் என்னிடத்துல சொல்லலன்னு கேட்டார். அதற்கு ஜெயதேவர் சொன்னார், மகாராஜா கை கால்களையும் நான் வெட்டப்பட்டு கிணத்துல இருந்தாலும் அந்த கை கால்கள் வெட்டின வலி எனக்கு தெரியல, பாண்டுரங்க அந்த வலியை வந்து எனக்கு கொடுக்கல. பிரார்த்தத்தினுடைய கர்மம், நான் போன பிறவில செய்த பாவத்தினுடைய பலனை அனுபவித்தாக வேண்டும், அதனால தான் நான் பொறுமையாக இருந்தேன்னார். என்ன சுவாமி நீங்கள் என்ன பாவம் பண்ணீங்க? இந்த பிறவிலே நான் ஜெயதேவனா நல்லவனாக இருக்கிறேன். போன பிறவியில் நான் யார் என்றால் ஒரு முனிவருடைய ஆசிரமத்திலே இருந்த ஒரு முனிவன். ஒரு நாள் நான் தவம் செய்து கொண்டிருந்தேன். தவம் செய்து கொண்டிருந்த பொழுது தவத்திலிருந்து கண்ணை திறந்து பார்த்தேன். ஒரு பசுமாடை ஒரு வேகமாக ஓடிக்கொண்டு வந்தது. வேகமாக ஓடிக்கொண்டு வந்த பசுமாடு என் கண்ணெதிரில் கிழக்கு திசையை நோக்கி சென்றது. அதை வெட்டக்கூடியவனும் அந்த பசுமாட்டை துரத்திக்கினே பின்னாடி வந்தான். அப்பொழுது நான் இடையிலே தவம் செய்வதை பார்த்து அவன் என்னை பார்த்து கேட்டான், சாமி இந்த பக்கமாக பசுமாடு போனதான்னு கேட்டான். அதுக்கு நான் சொன்னேன், ஆமாப்பா பசுமாடு போனது கிழக்கு திசையாக போனதுன்னு நான் அந்த பசு போன வழியை சுட்டி காட்டினேன். என்னுடைய கையை காட்டி காண்பித்தேன். பசு போன திசையை அந்த வெற்றவனுக்கு நான் காட்டினதுனால என் கை கால்கள் துண்டிக்கக்கூடிய நிலை எனக்கு இந்த பிறவியில் வந்தது. பசு போன திசை எனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் பொய் சொன்ன பாவம் வரும் என்பதனாலே உண்மையை சொல்றதுக்காக தான் பசு போன திசை இது என்று கிழக்கு திசையை காட்டினேன். பசு போன திசையை காட்டியதனாலே என் கை கால்கள் வெட்டக்கூடிய சாபம் எனக்கு வந்து சேர்ந்தது. ஏன்னா அந்த பசு போன பிறவியில் ஒரு முனிவராக இருந்தது. அது ஆசிரமத்தில் செய்த தவறாலே முனி பசுவாக வந்து பிறந்தது. அதனாலே அந்த பாவத்தை நான் அனுபவித்தேன் என்றார். இதை சொன்ன உடனே என்ன சுவாமி சொல்றீங்க, அப்ப விதி வந்து அடியார்களை கூட விடாதா? அடியார்களை மட்டுமல்ல ஞானிகளை கூட விதி விடாது. ஒரு ஊர்ல ஒரு மகான் இருந்தார். அந்த மகானுக்கு ஒரு மாணவன். அந்த மாணவன் மகான் தன்னுடைய குருநாதர் இது வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அவருடைய கண்ணை பார்த்தே அவர் கேட்கறத செய்திருப்பான். அப்பேற்பட்டவன் ஒரு நாள் அவர் கண்ணை திறந்து அரை மணி நேரமா இருக்கிறார். இவன் ஏதோ ஒரு யோசனையில அவருடைய எண்ணம் என்ன என்பதை அறிந்து புரிந்து அவருக்கு சேவை செய்யல. இதனால மனம் நொந்தாம பெரிய கத்தி எடுத்தான், தன்னை வெட்டி கொண்டு இறந்து போனான். உடனே அந்த முனிவர் சொன்னார், ஏன்பா உன்னை வெட்டிக்க போற? குருநாதா, உங்கள் கண்ணை பார்த்தே உங்கள் தேவை என்னன்றதை நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நான் அன்றாடம் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்று நான் அதில் தவறிட்டேனே, இதுக்காக எனக்கு தண்டனை நான் கொடுக்க போகிறேன்னு சொன்னான். அதுக்கு முனிவர் சொன்னார், நான் கண்ணை திறந்த போது எனக்கு சாப்பாடு வேணும் என்று நான் நினைக்கலை. நான் எதுவுமே வேணும்னு நான் நினைக்காதனால உனக்கு அது புரியலை. நான் ஏதாவது வேணும்னு நினச்சிருந்தா தானே என் கண்ணை பார்த்த பிறகு நீ அறிந்து கொண்டு அதை நீ எனக்கு தந்திருப்பாய். அதனால் உன் மேலே எந்த தவறும் இல்லைப்பா. இவ்வளோ அருமையாக சேவை செய்தாய், உனக்கு ஏதாவது நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகா வாக்கியத்தை அவனுக்கு சொல்கிறேன். சொல்லுகிற பொழுது அவனை பார்த்தா அவனுடைய உயிர் இன்னும் ஒரு 16 மணி நேரம் தான் இருக்கும். அவன் விதி முடியும் என்று அவனுக்கு விதி எழுதியிருப்பது ஒரு கண்ணுக்கு தெரியுது. மாணவனே, இன்னும் ஒரு 16 மணி நேரத்தில் நீ இறந்து போயிடுவேன். இந்த மகா வாக்கியத்தை நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன். எனக்கு நீ அருமையாக சேவை செய்திருக்கிற. நீ சாகிறதுக்கு நான் விடமாட்டேன், உன்னை எப்படியாவது காப்பாற்றுவான்னு சொல்லி பிரம்மதேவரிடத்துல போய் கேட்கிறார். பிரம்மதேவரிடத்துல போய் கேட்கிற பொழுது இதுக்கு எதனா வழி சொல்லுங்க. பிரம்மதேவர் சொன்னார், நான் எதுவும் இதுக்கு வழி சொல்ல முடியாது, இந்த விதியை மாற்ற முடியாதுன்னு அவர் சொன்னார். வைகுந்தத்தில் போய் கேட்டார், பெருமாளை தான் சொல்றார், இந்த விதியை மாத்திர வல்லமை எனக்கு கிடையாதுன்னு அவரும் சொல்லிட்டார். சிவபெருமானத்தில் போய் கேட்டார், சிவபெருமான் அதையே சொல்லிட்டார், இந்த விதியை மாத்திர வல்லமை எனக்கு கிடையாது. அப்பொழுது எங்கே போய் கேட்பதுன்னு தெரியாம யமலோகத்து வாசலை நோக்கி ஓடினார். அந்த யமலோகத்தினுடைய வாசலை நோக்கி ஓடுகிற பொழுதே அந்த வாசல் உள்ளே காலை வைக்கிற சமயமே அந்த மாணவன் மண்டை வெடித்து இறந்து போனான். இதனால கோபம் அடைந்த முனிவர் கண்ணை திறந்து பார்த்தார். கண்ணை திறந்து பார்த்த உடனே யமலோகம் பற்றி எரியுது. யம தர்மராஜா வந்தார். முனிவரே, இவ்வளோ கோபம் எதுக்கு படுறீங்க நீங்கள்? என்னுடைய மாணவன் இறந்துட்டானே, அதுக்கு தான் நான் கோபப்படுறேன்னாரு முனிவர். உன் மாணவன் இறந்ததுக்கு நான் காரணம் இல்லை, நீங்கள் தான் காரணம். நானா? நான் என்ன தவறு செய்தேன்? நீங்களா இவனுடைய உயிரானது இன்னும் 16 மணி நேரம் தான் இருக்கும் என்கின்ற விதியை பற்றி அறிந்த நீங்கள் உங்கள் கையால் அவனை தீர்காயிலாக இருப்பாய் என்று நீங்கள் ஆசீர்வதித்திருந்தாலே எனக்கு வேலை இல்லாமல் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரம்மதேவரை போய் பார்த்தீங்க, விஷ்ணுவை போய் பார்த்தீங்க, சிவபெருமானை போய் பார்த்தீங்க. என் மாணவன் 100 வருடம் வாழணும் என்ற வரத்தை கொடுங்கன்னு நீங்கள் யாருன்னா கேட்டீங்களா? இந்த விதியை மாற்றுறதுக்கு வழி என்னன்னு கேட்டீங்களே தவிர இவன் 100 வருடம் வாழறதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டீங்களா? வாழ்த்துங்கன்னு கேட்டீங்களா? கேட்கல. நீங்கள் கேட்காதபடி விதி உங்கள் மதியை மறைத்தது. ஏனென்றால் இவனுடைய உயிர் யமலோகத்தினுடைய வாசல்ல பிரியணுன்றது தான் விதி. அந்த விதி நீ முற்றும் உணர்ந்த முனிவராக இருந்தாலும் சரி, முக்காலும் உணர்ந்த முனிவராக இருந்தாலும் சரி, உன்னை கூட அந்த விதியானது ஏமாற்றி உன் மதியை கூட வேலை செய்யாதபடி செய்ததுவார். அதுதான் சுவாமி விதியினுடைய வல்லமை. அதனால் என் மேலே கோவப்படாதீங்கன்னாரு யமதர்மராஜா. சரி, இந்த மாணவன் பிழைக்க வழி சொல்லுங்க என்றார். உங்கள் கையாலேயே 100 வருடம் வாழ்க என்று நீங்கள் வாழ்த்துங்க, அவனுடைய தலை மேலே கை வைத்து அவன் வாழ்வான் என்றவுடன் அதே போல் அந்த முனிவர் அந்த மாணவனுடைய தலை மீது கை வைத்து நீ 100 வருடம் வாழ்க என்று வாழ்த்தினார். உடனே அவன் தூக்கத்திலிருந்து எழுபவனை போல எழுந்தான். இப்போ இந்த கதையை ஜெயதேவர் ராஜாவுக்கு சொல்றார். விதியை வெல்லக்கூடிய வல்லமை யாருக்கும் கிடையாது. விதி வழியே மதி செல்லும். விதியை விதி வெல்லுமே தவிர விதியை மதியால் வெல்ல முடியாது. மதியை வேண்டுமென்றால் விதியானது வெல்லும் என்று சொல்லுகிறார். சுவாமி, இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. பிரார்த்தத்தினுடைய கர்மம், நாம் செய்த பாவத்தினுடைய பலனை என்றாயினும் ஏதோ ஒரு வடிவத்திலே ஏதோ ஒரு ரூபத்திலே அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் சுவாமி என்று அந்த மகாராஜா சிறப்பாக இந்த ஜெயதேவருக்கு தொண்டு செய்து கொண்டு வருகிறார். இப்பொழுது அவருடைய மனைவி பத்மாவதியும் அழைத்து வந்து பத்மாவதியும் அந்த அம்மாவும் கணவனோடவே இருந்து சிறப்பாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது கை கால்கள் இல்லாத அவருக்கு பெருமாளுடைய அருளாலே கை கால்களும் திரும்ப வருது. பாண்டுரங்கன் கை கால்களை கொடுக்கிறார், பூரி ஜெகநாதர் கொடுக்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் பத்மாவதி இடத்திலே ராஜானுடைய மனைவி கேட்டார், இந்த உலகத்திலே ஆண்கள் தவம் செய்து முக்தி அடையணும், பெண்கள் என்ன செய்து முக்தி அடைகிறது? பெண்கள் கற்போடு இருந்து முக்தி அடையணும், கற்பு நெறியே சிறந்த நெறி என்று அந்த அம்மா சொல்லுகிறார்கள். அப்பொழுது ராணியினுடைய சகோதரன் இறந்து விட்டான், அவருடைய மனைவி உடன்கட்டை ஏறினார் என்று ஒரு ஒற்றன் வந்து செய்தி சொன்னான். இதை கேட்ட மகாராணி திடுக்கிட்டார். என் சகோதரன் இறந்து விட்டானே, என் அண்ணியும் இறந்து விட்டாளேன்னு அழுதா. அதுக்கு பத்மாவதி அம்மா சொன்னாங்க, இது என்ன அதிசயம், கணவன் இறந்தவுடன் கணவனை விட்டு பிரிந்து வாழ்ந்து என்ன செய்ய போகிறாள் மனைவி? அதனாலே இன்பமாயின் துன்பமாயின் அவரோடு சேர்ந்து அனுபவிக்கட்டும் என்று கணவனோடு சேர்ந்து உன்னுடைய அண்ணி உடன்கட்டை ஏறி இருக்கிறாள், இது ஒன்றும் அதிசயம் இல்லையே என்றார்கள். இதை சொன்ன உடனே, அப்படி என்றால் கணவன் இறந்தவுடனே மனைவி இறந்தால்தான் உத்தமமான கற்புக்கரசியா? ஆமாம் என்று பத்மாவதி சொல்லுகிறார்கள். இப்படி சொல்லுகின்ற சமயத்தில் ஒரு நாள் ஜெயதேவர் வெளியே போயிருந்தார். இந்த ராணி என்ன பண்ணா, உங்க கணவர் இறந்து விட்டார் என்று ஒற்றர்கள் சொல்லுவது போல வந்து பொய் சொல்றார். உடனே ஒற்றர்களும் கையில ரத்தம் தோய்ந்த துணியோடு வராங்க. உங்களுடைய கணவர் காட்டை கடந்து செல்லுகிற பொழுது புலி அடித்து கொன்று விட்டார் என்று அந்த ஒற்றர்களும் பொய் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் ராணி ஏற்பாடு பண்றான். கணவன் இறந்தான் என்று சொன்ன பிறகு பத்மாவதி என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
மற்ற பெண்கள்லாம் கணவன் இறந்த உடனே உடன்கட்டை ஏறணும்னு சொல்கிறாளே, இவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் என்று இந்த அம்மா இப்படி செய்கிறாள். கணவர் இறந்தார் என்ற செய்தி கேட்ட உடனே பத்மாவதி கீழே விழுந்து இறந்துட்டாங்க. பத்மாவதி அம்மா இறந்துட்டாங்க. இதை பார்த்த மகாராணிக்கு கை கால்லாம் நடுங்குது. இப்பொழுது ஜெயதேவர் வந்தார். பெருமாளே நாராயணா பாண்டுரங்கா என்று வழிபாடு செய்கிற பொழுது இறந்த மனைவி மீண்டெழுந்தார். ராஜா பார்த்தார். இனிமே இந்த ராணி கூட நான் வாழ மாட்டேன்னு சொன்னார். ஜெயதேவர் சொன்னார், ராஜா நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் ராணியானவள் நல்லதை என் மனைவியினுடைய சிறப்பை இந்த உலகத்துக்கு காட்டியிருக்கிறார். நீங்கள் அதனால் வந்து நீங்கள் கோவப்பட வேண்டாம் என்று ராஜாவை சமாதானப்படுத்தினார். அஷ்டபதி பாடினவர் ஜெயதேவர், ஜெயகோவிந்தம் பாடினவர் ஜெயதேவர். இப்பொழுதும் பஜனை பாடல்களிலே அஷ்டபதி இல்லாமல் பஜனை பாடல் முடிவு பெறாது. அப்படி கீத கோவிந்தமும் அஷ்டபதியும் பாடிய இந்த ஜெயதேவர் மிக சிறப்பாக அவருடைய ஒரு ராஜா இவர் பாடல் எழுதி நல்லருள் பெற்றாரே என்று போட்டிக்கு பாட்டு எழுதுறார். போட்டிக்கு பாட்டு எழுதுகிற பொழுது அந்த பாடலில் இந்த பாடலாம் எழுதுகிற பொழுது அங்கே இருக்கின்ற புலவர்கள் சொன்னார்கள், ஜெயதேவர் பாடல் சிறந்ததா ராஜாவினுடைய பாடல் சிறந்ததா என்று கங்கையிலே விடலாம் என்று கங்கையிலே விட்டுத்தார். கங்காதேவியானவள் ஜெயதேவர் பாண்டுரங்கனை மட்டும் பாடவில்லை, சிவபெருமானை பற்றியும் பாடியதனாலே அந்த ஏடுகளெல்லாம் கரையேறி வந்தது. இப்படி ஜெயதேவரும் பத்மாவதி அம்மாவும் மிக சிறப்பாக உலகமெங்கிலும் பெருமானுடைய புகழை பாடி பாண்டுரங்கா விட்டலா, பக்தவச்சலா விட்டலா, ஸ்ரீஹரி விட்டலா, புரந்தர விட்டலா என்று விட்டலுடைய நாமத்தை சொல்லி பரமபதம் அடைந்தார்கள். இப்படி பாண்டுரங்கனுடைய சிறப்புகள் பல பல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருடைய வரலாறை நாம் அன்றாடம் அறிந்து கொள்ளலாம். விருத்ராசூரன் என்பவன் தவம் செய்து கொண்டிருந்தான். தவம் செய்து கொண்டிருந்த அவனுடைய தலையை வெட்டினான் இந்திரன். இதனால் கோபம் அடைந்த விருத்ராசூரன் இறக்கிற தருவாயில் அவனுக்கு சாபம் கொடுக்குறான். தவம் செய்கிறவன் தலையை போய் வெட்டினே, நீ செங்கல்லா போ என்று தவம் சாபம் கொடுத்தான். செங்கல்லா இந்திரன் மாறி பண்டரிகனாக விளங்கக்கூடிய பாண்டுரங்கன், பண்டரிபுரத்தினுடைய தலைவனாகவும் பண்டரிபுரத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பாண்டுரங்கன் அந்த செங்கல் மீது இன்றும் நின்று கொண்டிருக்கிறான், என்றும் நின்று கொண்டிருப்பான். பக்தர்களை காக்கின்ற தெய்வமாக, சாபத்தை தீர்க்கின்ற தெய்வமாக. அதாவது பக்தர்களுக்கு சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே வந்தாலும் ஜெயதேவருடைய கை கால்கள் வெட்டுண்ட நிலையிலும் அந்த வெட்டப்பட்ட வலி அவருக்கு தெரியாதபடி இறைவன் அனுகிரகம் செய்தார். அதுபோல பக்தர்களுக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் இறைவனுடைய அருளாலே அந்த வலியை உணரக்கூடிய வல்லமையை தராமல் அந்த வலியினுடைய துன்பத்தை நம்மை வந்து தாக்காதபடி காக்கக்கூடிய வல்லமை இறைவனுக்கு மட்டுமே உண்டு. எத்தனை சோதனைகள் செய்தாலும் அத்தனை சோதனைகளும் நமக்கு நன்மைக்காகவே செய்வார். தங்கமானது புடம் போட புடம் போட அதனுடைய பிரகாசம் அதிகரிக்கும். அந்த தங்கமானது புடம் போட்டால் தான் தங்கத்துக்கு சிறப்பு. புடம் போட புடம் போட எங்கே இருந்தாலும் தங்கம் தன்னுடைய நிலை மாறாது. புடம் போடுகிற பொழுதுதான் நெருப்பில் உருக உருக தான் நினைச்ச ஆபரணத்தை செய்ய முடியும். அதுபோல இறைவனாக விளங்கக்கூடியவர் பக்தர்களுக்கு எத்தனை சோதனை கொடுத்தாலும் அவர்களை கைவிடாமல் காப்பாற்றுவார். துன்பமே வந்தாலும் அந்த துன்பத்தாலே நமக்கு வழி ஏற்படாத வகையில் காப்பாற்றுவார் என்பதை இந்த ஜெயதேவருடைய வரலாற்றின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதே போல பிரார்த்தத்தின் கர்மா, பிரார்த்தத்தினுடைய வினையை அனுபவித்தே ஆக வேண்டும். விதி ஊழின் பெருவழி சூழினும், ஊழின் பெருவழி யாவுல சூழினும் தான் வந்து முந்துரும். விதி ஊழின் பெருவழி யாவுல சூழினும் தான் வந்து முந்துரும். ஊழ்னா விதி, ஊழ்வினை உறுத்து வந்து ஓட்டும். சிலப்பதிகாரத்துல சொல்லுகிறார்கள், ஊழ்வினையானது எங்கே வரும்? உறுத்து வந்து ஓட்டும். அந்த வகையிலே எந்த ஊருக்கு போனாலும் எந்த தேசத்துக்கு போனாலும் நம்முடைய நிழல் நமக்கு தான், நம்ம கூடவே தான் வரப்போகுது. இருட்டில் தான் நிழல் விழாதே தவிர நிழல் எல்லா நேரமும் இருக்குது. இருட்டில் நம்முடைய கண்ணாலே நிழலை காண முடியவில்லை. அப்படி இறைவனுடைய அருளை வழிபாடு செய்பவர்களுக்கு எப்பொழுதும் இறைவன் எத்தனை சோதனை கொடுத்தாலும் கைவிடாமல் காப்பாற்றுவான், கைவிடாமல் அனுகிரகம் செய்வான் என்பதை ஜெயதேவருடைய வரலாற்றிலே இருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே பாண்டுரங்க பக்தராக விளங்கக்கூடிய ஜெயதேவருடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு நன்றி, வணக்கம்.